Welcome to NALLAI QUEEN VLOG'S. Tirupati பெருமாளை கோவிந்தா கோவிந்தா என்று ஏன் அழைக்கிறார்கள் தெரியுமா? அத்தகைய சிறப்பு மிக்க கோவிந்த நாமம் கருணை கடலான வேங்கடவனுக்கு ஏற்பட்டதற்கு ஒரு சுவாரஸ்யமான புராண சம்பவம் ஒன்று சொல்லப்படுகிறது. மகாவிஷ்ணு கலியுகத்தில் அவதரிக்க முடிவு செய்து மனித வடிவில் திருப்பதி பகுதியில் தோன்றினார். மனித உருவில் வந்த காரணத்தால் அவருக்கும் பசி, தாகம் போன்ற அடிப்படை உணர்வுகள் இருந்தன. தான் பால் அருந்த ஒரு பசு இருந்தால் நலம் என்று நினைத்தார். அவர் வசிக்கும் மலைக்கு அருகிலேயே ஒரு மலையில் தான் மாமுனிவர் அகத்தியரின் ஆசிரமும் இருந்தது. அகத்தியர் தன் ஆசிரமத்தில் பெரிய கோசாலை ஒன்றை வைத்திருந்தார். அதில் நூற்றுக்கணக்கான பசுக்கள் இருந்தன. வெங்கடேசன் அவர் குடிலுக்கு சென்றார். அவரை கண்டதும் அவரே இந்த உலகத்தை காக்கும் மகாவிஷ்ணு என்பதை அகத்தியர் ஞானத்தால் அறிந்து கொண்டார். வெங்கடேசனை வணங்கி வரவேற்றார். முனிவரே, நான் கலியுகத்தில் சில செயல்களை முடிக்க திருவுளம் கொண்டு இங்கு வந்து கொண்டிருக்கிறேன். தங்களிடம் உள்ள பசு கூட்டங்களிலிருந்து எனக்கு ஒரு பசுவினை தானம் செய்ய வேண்டும் என்று கேட்டார். மூ உலகையும் காக்கும் இறைவன் தன் குடிலுக்கு வந்து தன்னிடம் தானம் கேட்பது குறித்து பெரும் மகிழ்ச்சி அடைந்தார் அகத்திய முனிவர். அதே வேளையில் இந்த மாயவன் ஏன் நம்மை தேர்ந்தெடுத்தார் என்றும் யோசித்தார். இதில் ஏதேனும் மாய திருவிளையாடலை செய்ய திருவுளம் கொண்டாரோ என்று சிந்திக்கலானார். ஐயனே, நீர் யார் என்பதை நான் நன்கு அறிவேன். உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய நியதி எதுவும் இல்லை. பசுவினை பிரம்மச்சாரிக்கு தானம் செய்யக்கூடாது என்று சொல்வார். ஒருவன் இல்லறத்தில் இருக்கும்போதுதான் அவனுக்கு தானமாக தரப்படும் பசுவினை அவன் நல்ல முறையில் பராமரிப்பான். இல்லத்தில் இருக்கும் அவன் மனைவி அந்த பொறுப்பை சரிவரச் செய்வாள். அப்படி பணிவிடை செய்ய ஆள் இல்லாத பிரம்மச்சாரிக்கு பசுவை தானமாக தர இயலாது. மேலும் கலியுகத்தில் தாங்கள் அவதரித்தது போல் அன்னை மகாலட்சுமி அவதரித்திருக்கிறார். நீங்கள் அன்னையை கரம் பற்றி தம்பதி சமேதரராக இங்கு வருவீர்கள் என்றால் நான் அடுத்த கணமே தங்களுக்கு ஒரு பசுவை தானம் அளிக்கிறேன் என்று பணிவுடன் கூறினார். பெருமாளும் அகத்தியர் சொல்வதில் இருக்கும் நியாயத்தை புரிந்து கொண்டு அங்கிருந்து சென்று விட்டார். பின்னர் அவர் அன்னை பத்மாவதியை திருமணம் செய்து கொண்டு தனது வாசஸ்தலமான திருமலைக்கு செல்லத் தொடங்கினார். அதற்கு முன்னர் அகத்தியரின் குடிலுக்கு சென்று அவர் தருவதாக சொன்ன பசுவையும் வாங்கி கொண்டு செல்லலாம் என்று முடிவு செய்தார். அதற்காக அவர் அகத்தியரின் இருப்பிடம் சென்றார். ஆனால் அப்போது அகத்தியர் அங்கே இல்லை. முனிவரின் சீடர்களே அங்கிருந்தனர். அவர்களிடம் பெருமாள் அகத்தியர் தமக்கு ஒரு பசுவை தானமாக தருவதாக வாக்கு பண்ணியிருக்கிறார் என்பதை சொல்லி பசுவை பெற்றுச் செல்லவே தான் வந்திருப்பதாக சொன்னார். செய்வதறியாது திகைத்தன சீடர்கள். ஐயா, தங்களையும் அன்னையும் கண்டால் வைகுண்ட வாசனமான அந்த பரந்தாமனையும் அன்னை மகாலட்சுமியையும் காண்பது போல் உள்ளது. தாங்கள் கேட்டு மறுக்க வேண்டிய சூழல் எங்களுக்கு. இந்த ஆசிரமத்தில் அனைத்தும் எங்கள் குருநாதர் அகத்தியருக்கே உரிமையானவை. அவர் அனுமதி இல்லாமல் நாங்கள் எதையும் தரவும் பெறவும் இயலாது. நீங்கள் அவர் வரும் வரை இங்கேயே தங்கியிருந்தால் நாங்கள் உங்களுக்கு பணிவிடை செய்ய காத்திருக்கிறோம். அதன்பின் குருதேவர் வந்ததும் நீங்கள் பசுவினை அவரின் திருக்கரத்தாலேயே பெற்றுச் செல்லலாம் என்றனர். பெருமாளும் அவர்கள் சொன்ன பதிலில் வருத்தம் கொள்ளாது அவர்களின் குரு பக்தியும் அதிதிகளிடம் காட்டும் மரியாதையும் கண்டு மகிழ்ந்தார். பின்பு அவர்களிடம் விடைபெற்றுக் கொண்டு தன் நிரந்தர வாசஸ்தலம் நோக்கி புறப்பட்டார். சற்று நேரத்துக்கெல்லாம் அங்கு வந்த அகஸ்தியர் நடந்தவற்றை கேள்விப்பட்டு வருத்தமுற்றார். உலகையே காக்கும் உத்தமனே ஒரு பசுவின் காரணமாக அலைக்கழித்து விட்டதற்காக வருந்தினார். எப்படியும் பெருமாளை சந்தித்து தன்னிடம் உள்ளதில் ஆகச் சிறந்த பசுவினை தந்து விடுவது என்று முடிவு செய்து காமதேனுவை போன்ற ஒரு பசு ஒன்றினை அவிழ்த்து கொண்டு பெருமாள் தாயாரோடு சென்ற வழியை விசாரித்துக் கொண்டே சென்றார். வேகமாக நடந்ததில் கொஞ்ச நேரத்திலேயே பெருமாள் முன்பாக நடந்து செல்வதை அகத்தியரும் பார்த்துவிட்டார். பெருமாளை நோக்கி குரல் கொடுத்தார். சுவாமி கோவு இந்தா என்று சத்தமிட்டார். தெலுங்கில் கோவு என்றால் பசு, இந்தா என்றால் எடுத்துக்கொள் என்று பொருள். ஆனால் சுவாமிக்கு முனிவரின் குரல் கேட்கவில்லை போலும். மீண்டும் சத்தமாக சுவாமி கோவு இந்தா என்று சொன்னார். அப்போதும் அவர் திரும்பவில்லை. மீண்டும் மீண்டும் சுவாமி கோவு இந்தா, சுவாமி கோவு இந்தா, சுவாமி கோவு இந்தா என்று அழைத்து கொண்டே இருந்தார். அதுவரை அண்ணன் நடை போட்டுக் கொண்டிருந்த பெருமாளும் தாயாரும் விரைவாக நடக்க ஆரம்பித்து விட்டனர்.
அகத்தியரோ தன் குரலை இன்னும் உயர்த்தி கோவு இந்தா கோவு இந்தா என்று வேக வேகமாக உச்சரிக்க அதுவே சற்று வேகமான வழக்கில் வார்த்தையில் கோவிந்தா கோவிந்தா என்று ஆனது. கோவிந்தா கோவிந்தா என்று அவர் அழைத்தது 108 முறை ஆனதும் பெருமாள் நின்றார். திரும்பி பார்த்தார். அகத்தியர் மூச்சு வாங்க அவரிடம் ஓட்டமும் நடையுமாக பசுவோடு வந்தார். பெருமாள் அவரை ஆசுவாசப்படுத்தி அந்த பசுவை தானமாக பெற்றுக்கொண்டார். பின்னர் இந்த கலியுகத்தில் என்னை அழைக்க உகந்த நாமம் கோவிந்தா என்பதே. நீங்கள் கோவு இந்தா என்று சொன்னதன் மூலம் கோவிந்தா என்னும் நாமத்தை சொல்லி என்னை மகிழ்ச்சிப்படுத்தினீர். நீர் மட்டுமல்ல, இனி யார் யார் எல்லாம் தம் ஜீவனாகிய பசுவினை என்னிடம் சேர்ப்பிக்க விரும்புகிறார்களோ அவர்கள் எல்லாருமே கோவிந்தா என்னும் நாமத்தை சொன்னாலே போதும், நான் உடனடியாக அவர்களை நோக்கி விரைவாக அனுக்கிரகம் செய்வேன் என்று சொல்லி விடைபெற்று திருமலையில் ஆனந்தமாக ஆர்ப்பாட்டமின்றி குடிபுகுந்தான் வேங்கடமலையான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.